ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் பிப்ரவரி 15, 2025 இன்று சனிக்கிழமை. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1, பீமனின் மனைவி. எந்த மனைவின்னு சொல்கிறதுப்பா? பஞ்சபாண்டவர்களை ஆளாளுக்கு 2, 3, 4ன்னு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. இருங்க, ஒன்று மேலிருந்து கீழ் பார்த்துட்டு போகலாம், கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னா. ஒன்று மேலிருந்து கீழ் முதுமை அல்ல, முதுமை அல்லனா இளமை, இளமை. ஒன்றிடமிருந்து வலம் ஈ, பீமனின் மனைவி ஈல ஆரம்பிக்குது. இவங்க ஈல ஆரம்பிக்கிறவங்க வந்து இடும்பி. இது பார்த்திங்கன்னா இந்த கதை வந்து வனவாசத்தின் அப்போ வந்து இந்த இடும்பி வந்து காட்டில் வந்து பீமனை பார்க்குறாங்க. சரியா? இவங்க வந்து காட்டில் வாழ்கின்ற ஒரு அரக்கி. பீமனை பார்த்தோன்னா காதல் வயப்படுகிறார்கள். அவர் அழகான பெண்ணாக உருவெடுத்து கொண்டு வந்து பீமன் பக்கத்தில் வந்து பேசுகிறாங்க. ஆனால் அவங்க உண்மையை வந்து சொல்லிடுறாங்க, நான் வந்து காட்டில் வாழ்கின்ற அரக்கி அப்படின்ட்டு. பின்னால் வந்து இவங்களுடைய சகோதரன் இடும்பன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து பீமனை கொல்ல வர்றாரு. பீமனுக்கும் அவருக்கும் சண்டை நடக்குது. அதில் வந்து இடும்பன் இறந்து போயிடுறாரு. இருந்தும் இடும்பி வந்து பீமனை விரும்பி திருமணம் செய்து கொள்கிறார்கள். அப்புறம் வந்து அவங்களுக்கு காட்டில் ஒரு குழந்தை பிறகுது. அவர் தான் கடோத்கஜன். நீங்கள் மாயா பஜார் படம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒருத்தர் கல்யாண சமையல் சாதம் பாட்டெலாம் பாட்டு சாப்பிடுவார்ல, அதில் வர கேரக்டர் தான் வந்து கடோத்கஜன். சரி, அவர் வந்து மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்காரு அப்படின்ட்டு வரும் வரலாறு. ரெண்டு மேலிருந்து கீழ் பார்க்கலாம். பீல ஆரம்பிக்குது. பலவந்தமாய் அபகரித்தல், பலவந்தமாக பிடுங்கிட்டு போகிறதுப்பா, என்ன சொல்லலாம்? பீல ஆரம்பிக்குது. பிடுங்கல் போடலாமா? பீடு இங்க இல் இங்கான்னு பார்த்துடலாம். ஆறு இடமிருந்து வலம். விதான் சௌதா, கப்பன் பூங்கா போன்றவை உள்ள நகரம். இது எல்லாமே பெங்களூரில் இருக்குது. பெங்க லூ இர்ரா லூ ரூவா. இப்போ பெங்களூரு மாற்றிட்டாங்க, முன்னாடி பெங்களூர்னு இருக்குது. ரூவா இர்ரான்னு பார்த்துடலாம். நாலு மேலிருந்து கீழ். தசரதனின் ஒரு மகனின் பெயருக்குள் எதிரி. ஓகே, சத்ருகுணன். சத்ரு, சத்ரு என்றால் எதிரி என்று பொருள். வடமொழி வார்த்தை தான் அது சத்ருங்கிறது. சத்ரு சம்ஹார பூஜ யாகம்லாம் பண்ணுவாங்கள்ல, அதான் சத்ரு. சத்ரு அப்படின்னா எதிரிகளை எதிரி. சத்ரு சம்ஹாரம்னா எதிரிகளை அழிப்பதற்கான யாகம் அப்படின்ட்டு சத்ரு போட்டுடலாம். பெங்களூரு பி இங்குன்னு வந்துருச்சு. 11ஐயும் பார்த்துடலாம். பொருட்கள் விற்கும் இடம், பொருட்களை விற்கிற இடம் வந்து ரெண்டு எழுத்துல கடை தான். கடை. இங்கேயும் ஒரு கடை வந்திருக்குது. ஏழு மேலிருந்து கீழ். இறுதி கடை, கடை என்றால் இறுதி, சரிதான். பி இங்கன்னு வந்துருச்சு. ரெண்டு மேலிருந்து கீழ். பலவந்தமாய் அபகரித்தல் பிடுங்கல் தான் அது. பி இங்குன்னு வந்துருச்சு, பிடுங்கல். 13 இடமிருந்து வலம் இல்லை முடியுது. போகியை அடுத்து, போகிக்கு அடுத்தது பொங்கல் தான்.
பொங்கல். 10 மேலிருந்து கீழ் இங்குன்னு இருக்குது. கை சேர்த்தால் பெண், கூரம் சேர்த்தால் கப்பலை நிறுத்தும். ஓகே, இந்த எழுத்து கூட கை சேர்த்தா பெண்ணும் கூரம் சேர்த்தா கப்பலை நிறுத்துகிற ஒரு பொருளும் கிடைக்கும். நங்கு, நங்கை, கை போட்டால் நங்கைனா பெண், நங்கூரம் என்றால் கப்பலை நிறுத்தும் கருவி. இது பார்த்துலாமா? 13 போல ஆரம்பிக்குது மேலிருந்து கீழ். என்ன போன்னு பார்க்கலாம். தமிழக சுற்றுலாத்துறை சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் சென்னை தீவுத்திடலில் அரசு டேஸ் நடைபெறுகிறது. ஓகே, இது பொருட்காட்சி, அரசு பொருட்காட்சி அதான் சொல்கிறாங்க. பொருட்காட்சி அப்படியே வந்து இது பெரிய இது மாதிரி இருக்கும். பொருட்காட்சியை பார்த்திங்கன்னா ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். உள்ளே போனீங்கன்னா கூட்டம் எல்லாமேங்க. 23 இடமிருந்து வலம் சி. கஷ்டம், கஷ்டம் வந்து சிரமம். 18 காண ஆரம்பிக்குது. 63 நாயன்மார்களில் ஒருவர் டேஸ் அம்மையார், காரைக்கால் அம்மையார் அவர்கள். காரைக்கால். க இக்குன்னு இருக்குது. 14 மேலிருந்து கீழ். திருக்குறள் பலரையும் டேஸ் காரணம் வெறும் 1.5 அடியில் அமைந்துள்ளதும் தான். பலரையும் கவரக் காரணம் போட்டுடலாமா? திருக்குறள் பலரையும் கவரக் காரணம் உண்மைதான். 1.5 அடியில் இருக்குது, ஈஸியாக இருக்குது படிக்கிறது. அவரே வந்து 1.75 பக்கத்துக்கு எழுதியிருந்தாருன்னா ஒவ்வொரு குறளும் வந்து யார் படிக்கிறது? கடுப்பாய் போய் மூடி வச்சுருவாங்க. சரி, 16 மேலிருந்து கீழ் இல்லைன்னு இருக்குது. மகளுக்கு இல் 4 எழுத்துல மகளுக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? புதல்வி. 22 இடமிருந்து வலம் பதில், பதில் என்றால் விடை. 16 பூல ஆரம்பிக்குது. காயத்தினால் ஏற்படுவது, காயத்தினால் ஏற்படுவது புண். காயம்னாலே புண்ணு தானே, காயத்தினால் ஏற்படுவது புண்ணா? ஓகே, காயம் என்பது அடிப்படுதல். ஓகே, 15 மேலே இருந்து கீழ் இன்னுன்னு இருக்குது. பார், பார்னா கான். 15 இடமிருந்து வலம் காண ஆரம்பிக்குது. இந்த பறவையின் இறைச்சியில் புரதச்சத்து மிக அதிகம், மிக அதிகம். காடையா? காடை. 3 இடமிருந்து வலம் சா இருக்குது. பாகற்காயின் சுவை, பாகற்காயின் சுவை கசப்பு. 5 மேலிருந்து கீழ் பூல ஆரம்பிக்குது. நிறைய நூல்களை தொடர்ந்து வாசிப்பவரை இப்படி வர்ணிப்பதுண்டு. 6ஆம் எழுத்தை குறிலாக கொள்ள வேண்டும். நிறைய நூல்களை வாசிச்சுட்டே படிச்சுக்கிட்டே இருப்பாராம்பா ஒருத்தர், எப்போ பார்த்தாலும். அவர் என்ன சொல்லலாம்? பூல ஆரம்பிக்குது. புத்தக புழுவா, புக்வாம் அப்படின்வாங்க. புத்த க இப்புழு. இது தேவைன்னு மட்டும் பார்த்துறேன் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. 8 இடமிருந்து வலம். நிறுத்து. நிறுத்துனா வந்து ஒரு இது தடுத்து நிறுத்துதல், தடு போடலாமா? தடு. இதுவும் பார்த்துடலாம். 9 மேலிருந்து கீழ். இது 3 முறை இடம்பெற்றால் மேள சத்தம். டும் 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 டும். 12 இடமிருந்து வலம். அகத்தின் அழகு இதில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். முகம். பூ தகன்னு வந்துருச்சு. பூ தக புத்தக பொழுது தான் அது. நிறைய நூல்களை தொடர்ந்து வாசிப்பவரை இப்படி வர்ணிப்பதுண்டு. 6ஆம் எழுத்தை குறிலாக கொள்ள வேண்டும். இது வந்து புத்தக புழு. புத்தக புழு. 17 இடமிருந்து வலம். பூன்னு இருக்குது. ஆப்கானிஸ்தான் தலைநகர். ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல். அது வந்து காபூல் இல்லையா, அது பூல் இல்லை காபூல். ஓ, இதில் ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாங்க. 5 மேலிருந்து கீழ். நிறைய நூல்களை தொடர்ந்து வாசிப்பவரை இப்படி வர்ணிப்பதுண்டு. 6ஆம் எழுத்தை குறிலாக கொள்ள வேண்டும். சரி, நீங்கள் ஏற்கனவே காபூல் போட்டிருந்தீங்கன்னா 6வது எழுத்தை பூ அப்படின்னு குறிலாக வச்சுட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம முதல்ல இதை போட்டுட்டோம். ஸோ புத்தகப்புழு காபூல் இப்படி தான் வரும் அது. சரி, அப்படியே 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 இங்கே போயிடலாமா? 19 இடமிருந்து வலம். இது சரியாக இயங்கவில்லை என்றால் நமக்கு சரியாக கேட்காது. பாருங்கள், மேலே ஒரு கோட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க காதுன்னு. கேள்வியிலேயே பதிலை வேற கொடுத்துட்டாங்க ஆன்சரு. ராமசாமி உன் பேர் என்ன சொல்லு அப்படின்னு கேட்ட மாதிரி கேட்டிருக்காங்க. காது. 20 மேலிருந்து கீழ் தூண் ஆரம்பிக்குது. இந்தியாவில் ராக்கெட் ஏவும் இடம் இது தும்பா, கேரளாவில் இருக்குது இது தும்பா. 24 இடமிருந்து வலம் பான்னு இருக்குது. மண்டை ஓடு. மண்டை ஓடு வந்து கபாலம். 21 மேலிருந்து கீழ் இம்னு முடியுது. பண்டைய காலத்தில் திரைப்படங்களின் முடிவில் திரையில் தோன்றும் வார்த்தை. பண்டைய காலமா? பண்டைய காலம்னா ஒரு 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போல்லாம் திரைப்படம் எடுத்தாங்களா? பழைய படங்கள் போட்டிருக்கலாமே, ஏன் பண்டைய காலம் போட்டாங்க? சரி, பண்டைய காலத்தில் திரைப்படங்களின் முடிவில் திரையில் தோன்றும் வார்த்தை சுபம்னு போட்டு முடிப்பாங்கப்பா. அந்த காலத்தில் படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின்லாம் சாக மாட்டாங்க மேக்ஸிமம். ரொம்ப ரேராக சில படத்தில் மட்டும்தான் அப்படி சாகிற மாதிரி இருக்கும். பாலும் பாலும் தெரியுது பாசமலர் அந்த மாதிரி படத்தில் மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து வில்லன் கூட தெரிஞ்சு நல்லவராக மாறிடுவார். அப்புறம் எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே அப்படியே கை கூப்பிட்டு ஒரு பாட்டு பாட்டே வந்து கை அப்படியே கும்பிட்டுட்டே வந்து டாட்டா காட்டி விடை பெறுவார்கள். சுபம் போட்டுருவாங்க. அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன். விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்றைக்கி சுலபமாக தான் கேட்டிருந்தாங்களா, ரொம்பலாம் யோசிக்க வைக்கல. சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.